வணக்கம். அதிமுகவால் நடத்தப்படுகின்ற இந்த போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தது மட்டுமல்லாமல், நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கியமான உறுப்பினர்களை அந்த போராட்ட களத்திற்கு சென்று நேரடியாக அவர்கள் ஆதரவு தெரிவித்திருப்பது என்பது இந்த திமுக தரப்பை ஒரு ஆட்டங்காண வைத்துள்ளதாக தெரிகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி ஒரு திராவிட மேடையில் நேரடியாக அந்த ஒரு போராட்ட களத்தில் சென்றிருந்தமையும், அத்தோடு அவர்களுடைய முழுமையான ஆதரவை அந்த போராட்டத்திற்கு தெரிவித்ததோடு திமுகவுக்கு எதிரான கண்டனங்களையும் அவர்கள் தெரிவித்திருந்தது இந்த திமுக அரசுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களுடைய எதிர்காலத்திற்கு நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரிந்த விடயம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அண்மை காலமாக நடக்கின்ற சில விடயங்கள் அதிமுகவினரை நாம் தமிழர் கட்சி பக்கம் திசை திருப்புவதாகத்தான் இருக்கின்றது. அது நடந்தால் எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு கட்சியான எதிர்க்கட்சியாகவோ அல்லது ஆளுங்கட்சியாகவோ வரும் என்பதில் இந்த திமுக அரசு தற்போதே ஒரு பயந்த நிலையைத்தான் இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் திமுகவினுடைய இந்த வாடகை வாய்களும் சரி, இந்த கொத்தடிமைகளையும் சரி, அளவுக்கு அதிகமாக தங்களுடைய கருத்துக்களை அந்த பயத்தின் வெளிப்பாடை அனுதினமும் வெளிப்படுத்தி கொண்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.